அனைவருக்கும் வணக்கம். கயலின் பார்வையில் ஹச் தும்மல். இன்றைய தேதி 4/4/2025 ஹச் தும்மல் என்ன அப்படின்றது பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நிறைய செய்திகள் வந்து இப்போது மக்கள்கிட்ட வந்து காட்டுத்தீ மாதிரி பரவிக்கிட்டே இருக்குது. அதில் முக்கியமாக சில விஷயங்கள் சொல்லணுன்னா, குறுஞ்செய்திகள் எப்படியெல்லாம் சொன்னால் மக்கள்கிட்ட டக்கு டக்குன்னு ரீச் ஆகும் அப்படின்ற நிலைகள்லாம் வந்துட்டுருக்கு. ஸோ தொடர்ந்து என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணி உங்களுடைய கருத்துக்களை கொடுக்குறப்போ சில மாற்றங்களை உருவாக்கி மக்களின் தேவைக்கு ஏற்றபடி செய்திகளை வெளியிட நாங்கள் தயாராக உள்ளோம். ஹச் தும்பல் முதல் செய்தி. இபிஎஸ் விஜய் கூட்டணி பேச்சு முறிவுக்கு இதுதான் காரணம். என்னங்க இது? இபிஎஸ் ஒரு பக்கம், புதுசாக கட்சி தொடங்கி வந்தவர் விஜய், அவருக்கு முறிவு ஏற்பட்டிருக்குன்றாங்க. என்ன மாதிரி முறிவாக இருக்கும்னு நம்ம வந்து பார்க்கலாம் வாங்க. அதிமுக தவெக கூட்டணி பேச்சு முறிவுக்கு பாமக முக்கிய காரணம் என புதிய தகவல் வெளியாகியுள்ளது. 80 தொகுதிக்கு துணை முதல்வர் பதவி தர வேண்டும் என இபிஎஸ் தரப்பு கூறியதற்கு விஜய் சம்மதம் தெரிவித்திருக்கிறார். பின்பு பாமக கூட்டணி இடம்பெறும் என கூறப்பட்டது. ஆனால் வட மாவட்டங்களில் விஜயகாந்த் ஃபார்முலாவை பின்பற்ற முடிவெடுத்துள்ள விஜய் பாமக கூட்டணிக்கு வந்தால் நாங்கள் வரமாட்டோம் என கூறிவிட்டாராம். என்னங்க இது? ஒரு மிகப்பெரிய தலைவர்கள் இப்படி வந்து மக்களை யார் ஆள்வது என்ற போராட்டம் நடக்கிறது வந்து பார்த்தா கொஞ்சம் காமெடியாக தான் இருக்குது. இருந்தாலும் இந்த காமெடியெல்லாம் நம்ம சகிச்சு தான் நம்ம போகணும், தாண்டி வரணும். ஹச் தும்மல். இரண்டாவது செய்தி என்ன அப்படின்னா, என்னது இறந்து விட்டாரா? யார் இரு? நடிகர் ரவிக்குமார் காலமானார். புற்றுநோய் காரணமாக சிகிச்சை பெற்று வந்த பழம்பெரும் நடிகர் ரவிக்குமார், வயது 71, சென்னையில் இன்று காலமானார். திருச்சூரை பூர்வீகமாக கொண்ட இவர் 100க்கும் மேற்பட்ட மலையாள படங்களிலும் ரஜினி, சிவாஜி, ரமணா, ரிஷி, யூத் அவர்கள் உள்ளிட்ட பல படங்களில் டிவி தொடர்களிலும் நடித்துள்ளார். பகலில் ஓர் இரவு படத்தில் இளமை என்னும் பூங்கொத்து பாடல் இன்று பலருக்கு ஃபேவரைட். கயலின் பார்வை சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம்தான். ஒரு இறப்பு என்பது வந்து உதிப்பு நடக்கும் பொழுதே இறப்பு வந்து நமக்கு முடிவாகுது. அது 71 வயதானாலும் சரி, சிறிய வயதானாலும் சரி, பிரிவு வந்து தாங்க முடியாதது தான். அதுக்கு வருத்தங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஹச் தும்மல் வைரலாக உயிரை பயணம் வைப்பதா? என்ன பயணம்?
பணயமா பயணமா ரெண்டு விதத்துலையுமே சொல்லலாம். பயணத்தில் பணயம், பணயத்தில் பயணம். எங்க எப்படி நடந்திருக்கு பாருங்க. நொய்டாவில் பிஸியான ரோட்டில் ஓடும் ஆட்டோவின் கூரையில், கூரைனா வந்து கூரை வீடு இல்லைங்க, கூரைனா மேலே தளம், அந்த ஆட்டோ ஷீட் இருக்குது தெரியுங்களா, அதில் வந்து இளைஞர் ஸ்டாண்ட் செய்தது கடும் விமர்சனத்தை பெற்றுள்ளது. சோசியல் மீடியாவில் வைரலாகும் உயிரை பணயம் வைக்கும் எப்படி துணிகின்றனர் என்பது புரியவில்லை எனவும் நெட்டிசன்கள் விமர்சிக்கிறார்களாம். நெட்டிசன்கள் எல்லாத்தையும் தான் விமர்சிப்பாங்க. பின்னால் பெரிய லாரி வேறு வருகின்றது. கொஞ்சம் தவறினால் எவ்வளவு விபரீதம் நடந்திருக்கும், ஏன் அதை அவர்கள் உணரவில்லை? இளைஞர்களுக்கு வந்து இளம் சூட்டு ரத்தம் நம்ம சொல்லுவோம். இந்த இளம் சூட்டு ரத்தத்தில் எல்லாருமே வந்து தங்களை மீறிய சாகசங்கள் செஞ்சிட்ருக்காங்க. அந்த சாகசங்களில் குடும்பத்தை பற்றி யோசிக்கிறதில்ல. இந்த குடும்பத்தை பற்றி யோசிக்காத தருத பிள்ளைங்க அனுபவப்பட்டால் தான் திருந்தும். இது வந்து எப்படி சொல்கிறது, பெற்றவங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டு ஒரு பிள்ளையை வளர்த்து ஆளாக்கி எவ்வளவோ அந்த பிள்ளைகளுக்காக செய்கிறாங்க. ஆனால் கொழுப்பெடுத்து இந்த மாதிரி செய்கிறவங்க இறைவன் கொடுக்கும் தண்டனையாக கடந்து செல்ல வேண்டும் தான் அப்படின்னு சொல்லணுமே தவிர, இந்த மாதிரி ஆட்களை வந்து காவல்துறை, நீதித்துறை உடனடியாக கண்டிக்கணும். இவங்களெல்லாம் கண்டிக்காமல் விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் நீதித்துறை மேலேயும் காவல்துறை மேலேயும் பயம் இல்லாமல் போயிடும். நீங்கள் எடுக்கிற லத்தியாக இருக்கட்டும், நீங்கள் எடுக்கிற பேனாவாக இருக்கட்டும், இந்த மாதிரி சம்பவங்களுக்கு நல்ல தீர்ப்பாக அமையணும்னு சொல்லி கயலின் பார்வை சார்பாக கோரிக்கைகள் நாங்கள் வைக்கிறோம். ஹச் தும்மல் சீரியல் நடிகர் ஐயப்பன் உன்னின் மீது மனைவி பரபரப்பு புகார். ஐயோ, இப்போ என்னன்னா நீதிமன்றங்களில் குற்றவாளிக்கு தண்டனை கிடைக்குதோ இல்லையோ, நிறைய பரபரப்பான பிரபலங்கள் செய்திகள் தான் வெளியில் வருது. சரி, இந்த பிரபலத்துக்கு என்ன செய்தின்னு பார்ப்போம். பிரபல சீரியல் நடிகர் ஐயப்பன் கடந்த 3 மாதங்களாக வீட்டுக்கே வருவதில்லை என அவரது மனைவி பிந்தியா போலீசில் புகார் அளித்துள்ளார். மேலும் கடந்த 3 வருடமாக தன்னையும் குழந்தையையும் அவர் சரியாக கவனிப்பதில்லை என்றும் குடும்பச் செலவுக்கு பணம் தராமல் அடித்து துன்புறுத்துவதாகவும் காலங்கள் தென்றல் கயல் போன்ற சீரியலில் நடித்து பிரபலம் அடைந்தவர் மனைவி புகார் கொடுத்துருக்காங்க. மனைவியாக இருக்கட்டும் கணவனாக இருக்கட்டும், எங்களுடைய சின்ன ஒரு ஸ்மால் அட்வைஸ்ன்னு கூட இல்லை, ஒரு விளக்கம் கூட எடுத்துக்கலாம். பிரபலங்களாக வரும்பொழுது நிறைய பேரை பார்ப்போம், நிறைய சந்திக்கக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். இதை வந்து மீடியாவிலேயோ பத்திரிகை செய்திகளுக்கு தீனி போடுறவங்க வந்து நீங்கள் தான். நீங்களே தீனி போட்டுட்டு அதுக்கப்புறமா ஐயோ என்னுடைய கணவர் எப்படி பேசிட்டாங்க, என்னுடைய மனைவி எப்படி பேசிட்டாங்கன்னு நீங்கள் சொல்கிறது வந்து எந்த விதத்தில் நியாயம்?
சாதாரண ஒரு மனுஷனுக்கு காவல்துறை சொல்லக்கூடிய முதல் அறிவுரை என்னென்னா, வீட்டு பிரச்சனையை வீட்டில் பேசி முடிங்க, முடிக்க முடியாத இடத்துல தான் நீங்கள் இங்கே வரணுன்றாங்க. 3 மாதம் உங்கள் வீட்டுக்கு வரலன்றப்போ நீங்கள் அவங்க உரியவங்க கிட்ட சொல்லணும். முடியலன்றப்போ நீதிமன்றம் செல்லலாம். ஆனால் வரவே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த சீரியல் பேரெல்லாம் கொடுக்குறீங்க. இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியலை. இது வந்து அவர் பிரபலத்தை கெடுக்கும் விதமாக மனைவி செயல்படுகிறாரா, இல்லை உண்மையிலே அவர் மனரீதியாக பாதிக்கப்பட்டுள்ளாரா என்பதை சற்று காவல்துறை சந்தித்து பேசி தீர்த்து உரிய நடவடிக்கை நீதிமன்றம் சார்ந்து எடுக்க வேண்டும். கணவன் மனைவி பிரச்சனை என்றைக்குமே வந்து ஒரு கோழிச்சண்டை மாதிரி. அந்த கோழிச்சண்டை பொழுது விடிந்தால் போய்விடும். ஸோ பொழுது விடிந்தால் போய்விடும்னு வந்து நம்ம ஈஸியாக சொல்லிட்டு நகர்ந்துட்டோம்னு சொல்லிடாதீங்க. வாழ்க்கைன்றது வந்து இரு சக்கரம் மாதிரி, முன்னையும் போகும் பின்னையும் போகும். முன்ன தான் போகணும்னு நினச்சி போனோம்னா பின்னடைவு தெரியாமையே போயிடும். பின்னடைவு வரப்போ அதை எப்படி முன்னேறி போகணும்னு நம்ம போனோம்னா நல்ல விஷயங்களை அனுபவிப்போம் சொல்லிக்கொள்கிறேன். ஹச் தும்மல் மக்கள் பிரச்சனையே பேச அனுமதி இல்லை. இபிஎஸ் ஐயா, இபிஎஸ் ஐயா அவர்களே, நீங்கன்னு இல்லை, இன்னைக்கு மக்கள் பிரச்சனையே இங்கே யாருமே பேசுறதில்ல. பாராளுமன்றத்தில் நிர்மலா சீதாராமன் அம்மா வந்து தமிழ்நாட்டில் காலை வச்சா எப்படி வந்து பாருன்னு மிரட்டுறாங்கன்னு அவங்க ஒரு பக்கம் கத்துறாங்க. இந்த பக்கம் திமுகவில் ஒரு பக்கம் பஞ்சாயத்து போகுது, ஒரு பக்கம் அதிமுகவில் பஞ்சாயத்து போகுது, ஒரு பக்கம் அண்ணாமலை பஞ்சாயத்து போகுது, ஒரு பக்கம் தேமுதிக பஞ்சாயத்து போகுது, பாமக பஞ்சாயத்து போகுது. ஐயா, உங்கள் தலைவர்கள் பஞ்சாயத்து, இந்த விசிகா பஞ்சாயத்து, இதெல்லாமே பார்க்குறப்போ என்ன தோணுதுன்னா, யாருமே தலைவனா மக்களுக்கு இருந்து வேலை செய்யக்கூடிய சிறந்த தலைமகனா என்ற கேள்வி வந்து மக்கள்கிட்டயே வந்துருச்சு. ஒரு பக்கம் ஊழல்கள் வருது வருது, தீர்ப்பு வருதா? ஜீரோ. ஒரு பக்கம் வந்து இது வந்து தனிப்பட்ட கயலின் பார்வையில் சொல்கிறேன். அண்ணாமலை என்ற ஒரு நபருக்காக இன்னைக்கு மக்கள் அனைவருமே குரல் கொடுத்துருக்காங்க. செய்தியாளர்கள் அத்தனை பேருமே அவருக்கு வந்து பெரிய பிம்பத்தை கொடுத்துருக்காங்க. மத்தியத்திலிருந்து பெரிய அளவில் வந்து வந்துட்டுருக்கு. எப்படி சொல்கிறதுனா, தவறான கருத்துக்களை திணிக்கும் பொழுது அவங்க மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒருத்தரை வளர விடுறது தவறான கருத்துக்களில் தான் வளர விடுறாங்க. அண்ணாமலை பற்றி தவறான கருத்துக்கள் நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் அண்ணாமலை என்ன பண்ணியிருக்காரு, என்ன கொடுத்துருக்காரு, சொன்னது ஒன்று, கொடுத்தது என்ன, ஏன் தீர்ப்புகள் காலதாமதம் ஆகிறது அப்படின்ற ஒரு சில செயல்பாடுகள் சுற்றி தான் இருக்குது. ஸோ இதில் இபிஎஸ் ஐயா என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். இபிஎஸ் பேச அனுமதி மறுக்கப்பட்டதால் பேரவையிலிருந்து அதிமுகவினர் வெளிநடப்பு செய்தனர். இது குறித்து இபிஎஸ் பேரவையின் மக்கள் பிரச்சினைகளை பேச அனுமதி என குற்றம் சாட்டினார்.
மேலும் 10 நாட்களாக தொடர்ந்து கோரிக்கை விடுத்து ஊடகங்களுக்கு பாதுகாப்பு குறித்து பேச அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையுள்ளவர்கள் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை சகித்து கொள்ள மாட்டார்கள் என்றார். ஐயா இபிஎஸ் ஐயா அவர்களே, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து ஜேர்னலிசத்தில் சப்போர்ட் பண்ணுறீங்க, இல்லைன்னா நீங்களே கடிக்கிறீங்க. என்ன பண்ணுறது? அப்படி பார்த்தா உங்ககிட்ட வர உண்மையான செய்தியெல்லாம் உங்கள் சேனலில் ஒளிபரப்புறீங்களா? ஸோ இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசு தலைவர்கள் எல்லார் பின்னாடியுமே ஒவ்வொரு சேனல் இருக்குது. அவங்கவுங்க பேக்ரவுண்டுக்கு அவங்கவுங்க சிந்தனையின் அடிப்படையில் தான் நீங்கள் போடுறீங்க. மக்கள் பிரச்சனையை, உண்மையான பிரச்சனையை யார் கொண்டு வந்திருக்கா, யார் வெளியிட்டிருக்கா? இது முழுக்க முழுக்க அரசியல் தலைவர்கள் சற்று யோசித்து செயல்பட வேண்டும். எனக்கு பேச டைம் கொடுக்கல அப்படின்றது உங்கள் குற்றச்சாட்டாக இருக்கலாம். ஆனால் மக்கள் பிரச்சனையை பேச டைம் கொடுக்கலன்னு நீங்கள் சொல்கிறது வந்து சிரிப்பாக இருக்குது. ஏன் சிரிப்பாக இருக்குன்னா, மக்கள் பிரச்சனையை பேச உங்களுக்கு சட்டசபையிலேயே நீங்கள் அழகாக பேசலாம். பேச முடியலைன்னா அந்த இடத்துலையே நீங்கள் போராட்டம் பண்ணலாம். அழகாக வெளிநடப்பு ஏன் செய்யணும்? உள்ளே இருந்து போராட தைரியம் இல்லாத உங்களுக்கு வெளியிலே வந்து பிரஸ் மீட்டில் தன்னைத்தானே விமர்சனமாக பேசிக்கொள்ளும் உங்களுக்கு என்ன பதிலை சொல்வது? இது கயலுடைய பார்வையில் பார்த்த ஒரு செய்தியை தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. அதுக்கு மேலே ஹச் தும்பலில் நம்ம அடுத்து கடந்து போயிடுவோம். பேரவையில் எதிரொலித்த எம்புரான் படம் சர்ச்சை. என்னப்பா இந்த படம் வந்தால் சர்ச்சை தாங்க அதிகமாக வருது. சர்ச்சை வர்றதுனாலேயே அந்த படம் டாப் ஹிட் ஆயிடுது. சரி, இது என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். எம்புரான் படத்தில் முல்லை பெரியாறு குறித்து காட்சிகள் நீக்கப்பட்டு திரையிடப்பட்டு வருவதாக சிஎம் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் தெரிவிச்சிருக்காரு. சரி, சர்ச்சைக்குரிய அந்த காட்சி சென்சாரில் கட் செய்யவில்லை எனவும் படம் வெளியான பிறகுதான் தெரிய வந்தது என்றும் விளக்கம் அளித்தனர். எம்புரான் படத்தின் முல்லை பெரியாறு அணை உடைந்தால் கேரளா அழியும் என காட்சி இடம்பெற்றுள்ளதாக எம்எல்ஏ வேல்முருகன் பேசிய நிலையில் விளக்கம் அளிக்கப்பட்டது. மொத்தத்தில் ஓகே, நம்ம இது கருத்து சொல்கிறது இல்லை. ஏன்னா நம்ம கருத்து சொல்லிகிட்டு இருந்தால் உடனே என்னன்னா கருத்து கண்ணகியா அப்படின்றவாங்க. ஐயா, நான் வந்து கருத்துன்றது வந்து கயலின் கருத்தாக தான் சொல்கிறேன். உங்கள் கருத்தையும் நீங்கள் சொல்லலாம். உங்கள் கருத்தை நீங்கள் எப்படி சொல்லுமோ சொல்லுங்கள். ஹச் தும்மல் ஆடம்பர ரீல்ஸில் கலக்கிய பெண் காவலர் கைது. என்னங்க ரீல்ஸ் போட்டாலாம் கைது பண்ணுறீங்களேங்க, என்னங்க இது? சரி, என்னதான் கைதுன்னு பார்ப்போம். ஏன்னா காவலர் கைது இல்லை, அது பெண். பஞ்சாப் காவல்துறையில் கான்ஸ்டபிளாக பணியாற்றும் அமன்தீப் கவுர் இன்ஸ்டாவில் பிரபலமானவர். அவர் ஆடம்பரமான கார், வாட்சி என ரீல்ஸ் வெளியிட்டு கலக்கி வந்தார். பஞ்சாப் காவல்துறையினர் ரீல்ஸ் பதிவிட தடை.
சாரிங்க சாரிங்க சாரிங்க, மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க. தடை உள்ளதையும் மீறி அவர்கள் இது போன்ற செயலில் ஈடுபட்டார். இந்நிலையில் பதிந்தாவில் உள்ள பாதல் மேம்பாலம் அருகே அவரது காரை மடக்கி காவல்துறையினர் 17.7 கிலோமீட்டர் ஹெராயினை பறிமுதல் செய்து அவரை கைது செய்தனர். நீங்கள் ஹெராயினை பறிமுதல் செஞ்சதை சொல்ல வரீங்களா, இல்லை காரை மடக்குனதை சொல்ல வரீங்களா, இல்லை இன்ஸ்டாவில் அந்த அம்மா வீடியோ போட்டதை சொல்கிறீங்களா? அந்த அம்மா அழகாக இருக்காங்க, அவங்க வீடியோ போட்டாங்க, அது அவங்களோட சொந்த பிரச்சனை. காவல்துறையில் வேலை செய்கிறதுனால இன்ஸ்டாவில் வீடியோ போடக்கூடாதுன்னு சட்டம் இருந்தால் அது எல்லாருக்குமே தானே கொடுக்கணும். ஏன் சோஷியல் மீடியாவில் நீங்களே வரீங்க, நீங்களே போடுறீங்க, நீங்களே பண்ணுறீங்க? இது என்னன்னு தெரியல. நமக்கு ஏன் வம்பு அப்படின்னு சொல்லி கடந்து போக வேண்டிய நிலை. ஹச் தும்மல் மக்களவை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைப்பு. மக்களவை தேதி குறிப்பிட்டால் சபாநாயகர் ஓம் பிர்லா ஒத்திவைத்தார். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் இரண்டாவது அமர்வு மார்ச் 10ஆம் தேதி தொடங்கி இன்று நிறைவு பெற்றது. பட்ஜெட் கூட்டத்தொடரின் முதல் அமர்வு ஜனவரி 31இல் தொடங்கி பிப்ரவரி 13ஆம் தேதி முடிவடைந்தது. மக்களவையில் பிப்ரவரி 1ஆம் தேதி பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பட்ஜெட் தாக்கல் என்னமோ செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க, ஏதோ வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் என்ன நல்லது நடக்குது அப்படின்றது மக்கள் புரிந்து நடக்க வேண்டும். ஹச் தும்பல் என்ன தத்துவம், சூப்பர் செல்வராகவன் சார். என்ன சொன்னார், என்ன தலைப்பு, ஒன்றும் புரியல. வாங்க பார்ப்போம். காதல் கொண்டேன் படத்தின் மூலம் இயக்குனரான செல்வராகவன் தற்பொழுது நடிகராகவும் கலக்கி கொண்டிருக்கிறார். இவர் எக்ஸ் தளத்தில் அவ்வப்பொழுது தத்துவங்களை பதிவிட்டு வருவதும் வழக்கம். அந்த வகையில் கடவுள் உங்களின் வாழ்க்கையில் இருந்து ஒருவரை நீக்கும் பொழுது அதன் மதிப்பை உடனடியாக அறிந்து கொள்ள முடியாது. ஆனால் பின்னர் கண்ணீருடன் கடவுளுக்கு நன்றி சொல்கிறீர்கள் என தெரிய வந்தது. என்னவாக இருக்கும்? ஒருவேளை அவர் ட்விஸ்ட் வச்சிருக்காரு, அவருக்குள்ள ஏதோ ஒன்று நடந்திருக்கு, ட்விஸ்ட் வச்சிருக்காரு, பார்ப்போம். ஹச் தும்பல் நீட் விவகாரத்தில் உதயநிதி கள்ள மௌனம், இபிஎஸ்ஸின் கேள்வி. என்னங்க இபிஎஸ் சார், ஆனா ஊனா எப்பா பாருங்க, எங்க விளையாட்டு அமைச்சரையும் துணை முதல்வரையும் வம்பிழுக்கலைன்னா முன்னாள் முதல்வருக்கு தூக்கம் வராதுன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு விஷயம் என்னன்னு பார்ப்போம். நீட் தேர்வை வைத்து திமுக அரசியல் செய்வதாக இபிஎஸ் குற்றம் சாட்டியுள்ளார். திமுக ஆட்சிக்கு வந்த பின்பு 20 பேர் நீட் தேர்வு அச்சத்தால் உயிரிழந்தவருக்கு என்ன பதில்? நீட் தேர்வு இருக்காது என்று கூறிய உதயநிதி கள்ள மௌனம் சாதிப்பது ஏன் என்று அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பிய அவர், நீட் தேர்வை ரத்து செய்வதற்காக ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
கயலின் பார்வையில் வந்து கயலின் பார்வையின் கேள்வியில் ஒன்றே ஒன்று கேட்குறேன் இபிஎஸ் ஐயா அவர்களே. நீங்கள் திடீர்னு சென்ட்ரலுக்கு ஓடி போகிறீங்க, திடீர்னு தமிழ்நாட்டுக்கு வரீங்க, திடீர்னு சென்ட்ரலுக்கு ஆதரவாக பேசுகிறீங்க, திடீர்னு திமுகவுக்கு குத்தி விட்ட வேலையை செய்கிறீங்க. உங்களுக்கு என்ன தேவை இப்போ?